வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, மார்ச் ஒன்று இன்று தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் தான் நிறுவிய உலக சமுதாய சேவா சங்கம் பற்றி பேசுகிறார். உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும் என்று சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள். அப்படி உலக மக்கள் அனைவரும் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெற்றால் என்னவாகும் என்றால், எல்லோரும் ஓர்குலம் என்பதற்கு மேலே எல்லோரும் ஓர் உயிர் என்கிற நிலை உருவாகும். அந்த நிறை நிலை உருவான பின்பு என் இனம், என் ஜாதி, என் மக்கள் என்றெல்லாம் பிரித்து பேசாமல் இந்த உலக மக்கள் அனைவரும் ஒரே உயிரிழந்து வந்தவர்கள் என்கிற உண்மை நிலை அடையக்கூடும். அப்பொழுது உலக நலம், உலக நல மேம்பாடு என்பது சாத்தியப்படும் என்று அருள் தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் இது போன்ற மக்கள் நலத்திற்காக, உலக நலத்திற்காக பாடுபட்டு மாண்டவர்கள் பட்டியல் நீளம், அது இன்னும் நீளும். ஆனால் தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் நேர்முறையாக இப்படி சிந்தரி சிந்திக்கிறார். இன்றைக்கு செல்வந்தர்கள், வணிகர்கள், அரசியல் தலைவர்கள் போன்றவர்களுடைய மத்தியிலே உலக நல நோக்கு மிகுந்து வருகிறது. அப்படி மிகுந்து வருகிற இந்த சூழ்நிலையிலே அவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு நல்ல திட்டமிட்டபடி உலக அளவிலே ஒரு பண்பாட்டு, ஒரே பண்பாட்டு அரங்கம் ஒன்றை அமைத்து எல்லா மக்களுக்குமான நன்மையை ஈட்டுவது, செய்வது என்பதெல்லாம் சாத்தியப்பட வேண்டும் என்றால் அதற்கு ஒரு நிறுவனம் வேண்டும். அந்த நோக்கத்திற்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் உலக சமுதாய சேவா சங்கம் என்று அற்புதமாக குறிப்பிடுகிறார். அது மட்டுமல்ல, விஞ்ஞானம் வளர்ந்துவிட்ட இந்த காலகட்டத்தில் இளைஞர்களிடத்தில் நீங்கள் விஞ்ஞான விளக்கத்தோடு அவர்களை அணுகி அவர்களை ஊக்கப்படுத்தி இந்த உலக நலத்திற்காக அவர்களையும் ஈடுபடுத்தி கொள்ள வகையிலே செயல்பட வேண்டும் என்றால் அதற்கு ஒரு நிறுவனம் வேண்டும். அந்த நிறுவனம்தான் உலக சமுதாய சேவா சங்கம். மிக சுருக்கமாக சொல்வதானால், உள்ள உலக மக்கள் மயக்க நிலையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு விழிப்பு நிலை ஊட்டுவதற்கு, விளக்கு நிலையை ஊட்டுவதற்கு ஒரு அமைப்பு தேவைப்படுகிறது. அந்த அமைப்பைத்தான் தான் நிறுவி இருப்பதாக தத்துவஞானி வேதாத்திரி மாமணி அவர்கள் குறிப்பிடுகிறார். அதன் பெயர்தான் உலக சமுதாய சேவா சங்கம் என்று அற்புதமாக குறிப்பிடுவதை உங்களுக்கு சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.